வணக்கம்.
வணக்கம்.
நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து ஆர்எஸ்எஸ் ஒரு கைக்கூலின்ற மாதிரி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கைக்கூலி என்ன? கை அப்போ திருமாவளவன் யாருக்கு கைக்கூலி?
எல்லாம் சா சாதகமாக, அதாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக
கைக்கூலிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா?
பயன்படுத்தியிருக்காரு.
அப்படி பயன்படுத்தி இருந்தா அப்போ திருமாவளவன் யாருக்கு கைக்கூலி? ஜிஆர் சாமிநாதன் ஆர்எஸ்எஸ்காரன்னு சொல்லுங்க.
அதான் இல்லை, அவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆர்எஸ்எஸ்காரன்னா சாதகமாக தீர்ப்பு சொன்னால் என்ன?
அங்கே இருக்க
இப்போ எங்க எந்த ஒரு நீதிபதியும் எந்த தீர்ப்பு சொன்னாலும் அது ஏதாவது ஒரு தரப்புக்கு சாதகமாக தானே இருக்கும்.
இருக்கும்
இப்போது நீதிமன்றத்தில் ரெண்டு தரப்புங்க வாதம் வாதம் ரெண்டு ரெண்டு தரப்பு வாதத்தை நீதிபதி கேட்பார்.
கேட்பாரு.
சில இடங்களில் மூணு தரப்பு கூட இருக்கும். ஒரே சொத்தை மூணு பேர் கூட சொந்தம் பண்ணலாம், மூ சொந்தம் கொண்டாடலாம். மூணு தரப்பு வாதத்தையே நீதிபதி கேட்பார்.
ஆமாம்
அப்போ அவர் ஒரு தீர்ப்பை கொடுக்குறாருன்னு வச்சுக்கிடுங்களேன்.
ஆமாம்,
அதே இல்லை இவன் கோவிந்தசாமிக்கு தான் சொந்தம், ஜான் பீட்டருக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிடுங்களேன்.
சரி,
அப்போ கோவிந்தசாமிக்கு தான் சொந்தங்கிறது அது தீர்ப்பு. அப்போ கோவிந்தசாமிக்கு சார்பாக தீர்ப்பு சொன்னார், அப்படி கிடையாது.
ம்,
அப்போது ரெண்டு பேரும் தகராறு பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் போய் வழக்காடுறாங்க. அப்போ தீர்ப்புங்கிறது யாராவது ஒருத்தருக்கு தானே சாதகமாக வரும், இன்னொருத்தருக்கு அதாவது உண்மை எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தீர்ப்பு வரும்.
ஆமாம், பாதகமாக தான் தீர்ப்பு வரும். அது ஒருத்தர் சாதகமாக இருக்கும், ஒருத்தர் பாதகமாக இருக்கும்.
அப்படி அப்படி ஆமாம், உண்மை எங்கே இருக்குதோ அந்த பக்கம் தானே தீர்ப்பு வரும்.
ம், ஆமாம்,
இப்போ ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் சொன்ன தீர்ப்பு உண்மையின் பக்கம் வந்திருக்குது.
சரி,
உண்மை பாஜக பக்கம் இருக்குது, ஆர்எஸ்எஸ் பக்கம் இருக்குது. ஆர்எஸ்எஸும் பாஜகவும் அங்கே வழக்கு தொடுக்கவே இல்லையே, வழக்கு தொடுக்கவே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆமாம், அவங்க வழக்கு தொடுக்கலை, ஒரு பக்தர் தான் வழக்கு போட்டார் தீபம் ஏற்றணுன்னுக்கிட்டு.
சரி
அவங்க அதை ஆமாம் ஏற்றணும்னு சொன்னாங்க. அவங்க வாதிகள் கிடையாது, பிரதிவாதிகள் கிடையாது.
சரி.
அப்போது ஒரு வழக்குனாலே ஒரு சார்பாக தானே சொல்லி ஆகணும். அவர் இதுவரைக்கும் ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறு தீர்ப்புகளை கொடுத்துருக்கிறார் எட்டு வருஷத்தில்.
சரி,
நிறைய தீர்ப்பு கொடுத்துருக்கிறார் அவர். அப்போ எல்லா தீர்ப்புமே ஏதாவது ஒரு பக்கம் தானே சொல்லியிருப்பார்.
ஆமாம்
அப்போ இது வரைக்கும் அப்போ உங்கள் திருமாவளவனுக்கு பக்கம்தான் எல்லா தீர்ப்பும் சொன்னாரா? இந்த ஒரு தீர்ப்பு தான் உங்களுக்கு எதிர்பக்கம் சொல்லிட்டாரா அவர்?
ஆமாம் ஆமாம், அவருக்கு பாதகம்
அப்போ அவ்வளவு தீர்ப்பு உங்களுக்கு பக்கம் சொல்லியிருக்காரு, இந்த ஒன்று மட்டும் உங்களுக்கு எதிராக சொல்லிட்டா உங்களுக்கு பொறுக்க முடியலையா? என்னடா இது? ஏ தீர்ப்புன்னா அப்படி தானே இருக்கும், ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கம் தானே சொல்லுவாங்க. அப்போ ஜிஆர் சுவாமிநாதன் மேலே அவர் தவறாக ஒரு உள்நோக்கத்தில் தீர்ப்பு சொன்னார், லஞ்சம் வாங்கிக்கிட்டு தீர்ப்பு சொன்னார், அவருடைய நடத்தை சரி கிடையாது, அப்படியெல்லாம் இருந்தால் தான் அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்க முடியும், அவரை பதவி நீக்கணும்னுட்டு நாடாளுமன்றத்தில் சொல்ல முடியும். அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு தீர்ப்பு சொன்னாருங்கிறதுக்காக அவரை போய் நீக்கணும்னு சொல்கிறது கேவலமானது. ஏ என்ன என்னய்யா இது, எதுக்காண்டி நீக்கணுங்கிறீங்க அப்படின்ட்டு ஜன அவர் இப்போ சபாநாயகர் கேட்குறாரு.
இல்லை அவர் இல்லை அவருக்கு எதிராக தமிழகத்தில் இருக்க முப்பத்தொம்பது எம்பியும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே.
கையெழுத்து போட்டு என்ன என்ன எதிராக என்ன லஞ்சம் வாங்கினாரா? கே என் நேரு மாதிரி, ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி மாதிரி, கருணாநிதி மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்கணும்.
இல்லை.
அப்போ தான் அங்கே போய் எழுதி கொடுக்கணும்.
சரி,
எல்லாம் லஞ்சம் வாங்குகிற அமைச்சரெல்லாம் பதினேழு அமைச்சர் இருக்கிறான் தமிழ்நாட்டில், அதெல்லாம் எழுதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. லஞ்சம் வாங்கினாரா, நடத்தையில் ஒழுக்கம் இல்லையா, அப்போ தான் எழுதி கொடுக்கணும். தீர்ப்பு சரியில்லைன்னே அப்பீல் தான் பண்ணணும்.
மேல்முறையீடு பண்ணணும்.
ஆமாம், தீர்ப்பு சரியில்லைன்னா மேல்முறையீடு போகணும். அதான் மேல்முறையீடு போயிருக்கீங்கல்ல, தீர்ப்பு சரியில்லை.
ஆமாம்
அப்போ தீர்ப்பு சரியில்லைன்னு மேல்முறையீடு போயிருக்கீங்க, அது சரி, போகலாம், போங்க, அங்கே என்னன்னு பார்த்துருவோம், அதுதான் பண்ணணும். ஆனால் நீதிபதியே வேண்டாம்னு மிரட்டுறீங்களா? ரவுடியா நீங்கள் எல்லாரும்? நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாருங்கிறதுக்காண்டி நீதிபதியை நீக்கிடுவோன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மற்ற நீதிபதியெல்லாம் எச்சரிக்கையாக இருங்க, எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்தது கையை காலை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம்,
எங்களுக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் உங்களெல்லாம் நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது இவனுங்க பண்ணுறது, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பண்ணுறது.
இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்,
இது நீதித்துறையையே மிரட்டக்கூடிய செயல். நீதித்துறைக்கு எதிராக இப்படி செயல்படக்கூடாது. செயல்படுறதுக்கே சட்டத்தில் இடம் கிடையாது. ஒரு நீதி சரியில்லைன்னா அப்பீல் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது, அவ்வளோதான்.
மேல்முறையீடு பண்ணணும்.
நீ அப்பீல் பண்ணு, அங்கே செயலாடுவாங்க, அதை தான் நீ செய்யணும். நீ வந்து ஒரு நீதி சரியில்லை அப்படின்னா நீ ஒன்று அவரை நீதிபதியை நீக்கிரு அப்படின்னு சொல்லுவியா? அப்படின்னா மற்ற நீதிபதிகளுக்கு நீங்கள் ஒரு செய்தி கொடுக்குறீங்க. என்ன செய்தினா, இதே மாதிரி நாங்கள் விரும்பாத மாதிரி நீங்கள் தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா உங்களையும் நீக்கிடுவோம்னு சொல்கிறீங்க. அதுதானே அதுக்கு அர்த்தம்.
அப் அப்படி தான் வந்து முடியுது.
அப்போ நீங்கள் மிரட்டுறீங்க மிரட்டுறீங்க மிரட்டுறவன் யார்?
அப்படி தான் இருக்கு.
ரவுடி தானே மிரட்டுவான்.
ஆமாம்,
அப்போ ரவுடிசம் மாதிரி இந்த எம்பிக்கள் நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. வணக்கம்.
நன்றி.